அருளால
உடல் நலமும் மனநலமும் ஆற்றல் நலமும் உற்சாகமாக பெற்றுள்ளோம்.
உடல் நலமும் மனநலமும் ஆற்றல் நலமும் உற்சாகமாக பெற்றுள்ளோம்.
இன்றைய இறைவன் எங்களுக்கு அறிமுகப்படுத்தி இந்த இன்ப நிலையை
இன்றைய இறைவன் எங்களுக்கு படுத்தி இந்த இன்ப நிலையை
ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையோடு
ஆன்மநேய ஒருமைப்பாட்டோடு எங்களை உரிமை கொண்டாடுகிறார்.
எங்களை உரிமை கொண்டாடுகிறார். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெருஞ்சோதி.
நன்றி நன்றி நன்றி.
நீங்கள் பேசுங்க, நீங்கள் பேசுங்க, உதயக்குமார் பேசுங்க.
சிறப்பு, மகிழ்ச்சி. ம் பேசுங்க.
ஐயா
ஆ
பேசுங்க ஐயா.
பேசுங்க.
ஐயா வணக்கம் ஐயா. வள்ளலார் மூலிகை தோட்டம், ஆரணி மலையாம்பட்டு கிராமம். இந்த வள்ளலார் மூலிகை தோட்டத்துல இன்னைக்கு மண்குளியல் சிறப்பாக நடைபெற்றது. இந்த மண்குளியல எல்லாரும் போட்டிருக்காங்க பாருங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கு இந்த மண்குளியல. எல்லாருக்கும் போட்டிருக்கோம் பாருங்க. மண்குளியல் அருமையா இருக்காங்க பாருங்க, உற்சாகமா இருக்காங்க. இந்த மண்குளியல் நம்ம எதுக்கு சார் நம்ம இந்த வள்ளலார் மூலிகை தோட்டத்துல போட்டிருக்கோம் அப்படின்னா, இந்த மண்குளியல்னால நம்ம உடல் நலம் நமக்கு என்ன சார் முக்கியம்னா, நம்ம உடல் தான் ரொம்ப முக்கியம். நம்ம உடலை விட்டுட்டு மற்ற விஷயம் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். ஏன்னா உடல் நலம் நல்லா இருந்தாதான் நாம ஆரோக்கியமா இருக்க முடியும். சரிங்களா? இன்னைக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் போயிட்டு எக்கச்சக்கமான நோய்கள் இருக்கு. அந்த நோய்க்கு பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான பில்லு வாங்குறாங்க. நம்மளத பாத்தீங்கன்னா இந்த வள்ளலார் மூலிகை தோட்டத்துல மண்குளியல்னால சரும நோய் கிடையாது, சுத்தமா சரும நோயே வராது. அடுத்தது வேர்வை நாளங்கள், வேர்வை சுருப்பிலாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்டிவேஷன் ஆகும். அதனால இந்த மண்குளியல் நம்ம போட்டிருக்கோம். மண்குளியல் போடுறதுனால தேமல், தோல் நோய்கள், எந்த ஒரு நோயும் நம்ம கிட்ட வராது. அதனால இன்னைக்கு எல்லாருமே நாங்கள் மண்குளியல் போட்டிருக்கோம். நாங்கள் எல்லாருமே ஆனந்தமா இருக்கோம். நீங்களும் வாங்க மண்குளியல் போடலாம். மண்குளியல் போடக்கூடிய இடம் எங்க சார்னா வள்ளலார் மூலிகை தோட்டம், ஆரணி மலையாம்பட்டு கிராமம். ஸோ இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு இரண்டு நாட்கள் வந்து இங்கே மண்குளியல் நடைபெறும். இது மட்டும் இல்லாமல் அமாவாசை, பௌர்ணமி இந்த இரண்டு நாட்கள்ல சிறப்பான முறையில் மண்குளியல் நடைபெறும். நீங்கள் கண்டிப்பாக பங்கு பெற்று உங்கள் உடல் நலத்தை சிறப்பாக பார்த்துங்க. வாழ்க வளமுடன். நீங்க இவங்களை எல்லாரும் கேட்டுக்கலாம், மண்குழி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அனுபவத்தை கேளுங்க ஐயா.
சொல்லுங்க, thank you.
அப்படியே ஐயா கிட்ட கேளுங்க ஐயா.
ஐயா ஷார்ட்டாக சொல்லுங்க ஐயா, உங்கள் பேர் சொல்லுங்க ஐயா.
என் பேர் சங்கர் ஐயா. இப்போ தான் முதல் முறையாக வந்து செஞ்சுருக்கோம்.
எப்படிங்க ஐயா இருக்கு மண்குளியல்? ம் சரி ஐயா, நீங்கள் சொல்லுங்கள் ஐயா, டக்கு டக்குன்னு சொல்லுங்கள்.
சிறப்பாக இருக்குது.
மண் கோயில் அருமையாக இருக்குது சார்.
ஆ
நல்லா தைரியமாக வந்து பண்ணலாம்.
இது என்னங்க ஏதோ வித்தியாசமாக டவர் மாதிரி இருக்குது.
அருமை அருமையாக இருக்குது, குளிர்ச்சியாக இருக்குது உடம்பு.
ஆ ரைட்டுங்க ஐயா. ஆ ஐயா சொல்லுங்கள் ஐயா.
ஐயா முதல் முறையாக வந்திருக்கிறேன், சிறப்பாக இருந்தது.
ஆ நல்லா இருந்ததுங்களா? ஆ சரிங்க ஐயா. ஐயா ஆ
ஐயா வணக்கம். நாங்கள் மூன்றாவது முறை மண் குளியல் போடுறோம் ஐயா.
சரிங்க ஐயா.
ரொம்ப சிறப்பாக இருக்குது.
சரி ஐயா, நீங்களும் சொல்லிவிடுங்க ஐயா.
முதல் முறையாக தான் போடுறேன், நன்றாக இருக்கு.
நல்லா இருக்கா? சரிங்க ஐயா. ஆ நன்றி நன்றி. ஆ சொல்லுங்கள் ஐயா. நல்லா இருக்குங்களா?
சொல்லுங்க,
சொல்லுங்க ஐயா, நீங்கள் எது?
சார் ராமலிங்கம் ஐயா, சந்தவாசலேருந்து வருகிறேன்.
ஆ சரி
என் உடல் நலம் வந்து சோரியாசிஸ் இருக்குது.
சரி,
இது மூலயமா தீர்வடையணும்னு வந்திருக்கேங்க ஐயா.
கண்டிப்பாக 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 மண் சத்து உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நலமோடு வாழ வைக்கும். ம் ம் எல்லாம் இப்போ குளியலுக்கு ரெடி ஆகிட்டாங்க. பசித்தர் Mooligai Mahendran பேசுகிறேன். அனைவருக்கும் எனக்கு இன்னைக்கு மண் குளியல் போட்டவங்களுக்கு மனமார்ந்த நன்றியும் மகிழ்ச்சியும் தெரிவிச்சுக்கிறேன்.